மகர ராசிக்கார பெண்கள் டிசம்பர் 30 வரைக்கும் என்ன நடக்கும் என்று கேட்டால், 1 2 குடையவன் 3இல் மறைந்தார். யாரு? சனி. மறைந்தவர் வக்கரம் பெற்றார். அடடா அடடா, இதெல்லாம் சந்தோஷப்பட வேண்டியிருக்கு. நல்ல டாக்டர் கிடைக்கிறது கூட ஒரு வரம் தான். உங்களுக்கு நல்ல டாக்டர் கிடைப்பாங்க. காரணம், ராசி 1 2 குடையவன் 3ஆம் இடத்தில் மறைந்து அவர் வக்கரம் பெற்றார். 7ஆம் வீட்டிலே மேடம், 7ஆம் வீட்டில் குரு உச்சம் பெறுகிறார். இதை விட ஒரு சூப்பரான விஷயம் என்ன இருக்கு? இதை விட சூப்பரான விஷயம் என்ன இருக்கு? 7ஆம் வீட்டிலே குரு உச்சம். யார் அந்த குரு? 3 12 குடையவன் உச்சம் பெற்று 7ஆம் இடத்தில் சுபவிரயங்களா குருபார்களே. ஒரு சின்ன விஷயம் ஒரு பல பெரிய விஷயங்களை மாற்றும், பல பெரிய விஷயங்களை மாற்றும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். 1 12 3 குடையவர், 12 3 குடையவர் 7ஆம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது, 7ஆம் இடம் என்பது உங்களுடைய கணவருடைய வீடு. அவருக்கு வருகின்ற லோன், அவர் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த லோன் அவருக்கு வந்துடும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்கார பெண்களோடலாம் அப்படியே பழகிருக்கேன். நான் கூட இருந்து பார்த்துருக்கேன், எனக்கு நல்லா தெரியும் மகர ராசிக்கார பெண்களுக்கு என்ன நடக்கும் என்பது. மகர ராசிக்கார பெண்கள் டிசம்பர் 30 வரைக்கும் என்ன நடக்கும் என்று கேட்டால், 1 2 குடையவன் 3இல் மறைந்தார். யாரு? சனி. மறைந்தவர் வக்கரம் பெற்றார். அடடா அடடா, பிரமாதம். மகர ராசிக்கார பெண்கள் சில பேருக்கு யுட்ரஸ் வலி இருக்கும், யுட்ரஸ் சம்மந்தப்பட்ட பெயின் இருக்கும், அல்லது கால்களில் வலி இருக்கும். முக்கியமாக என்னன்னே தெரில, முன்ன மாதிரி இல்லை உடம்பு, நின்றுட்டு வேலை பார்க்க முடியல, கொஞ்ச நேரம் வேலை பார்த்தாலும் உடம்பு சரி டயர்டாகி போயிடுது. சார் டெக்ஸ்டைல் மில்லில் தான் சார் எனக்கு வேலை, நான் அங்கே ஒர்க் பண்ணுறேன், நான் அங்கே ஒர்க்கிங் விமனாக இருக்கேன், ஆனால் என்னால் முன்ன மாதிரி ஷாப் ஃப்ளோரில் நிற்க முடியல போன்ற பிரச்சனைகள். சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் செக்டரில் சார் ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருந்தால் முதுகு வலி. சரி, ஆஃபீஸில் இருக்கிறவங்கெல்லாம் போய் கேட்டு பார்த்தீங்கன்னா, நான் உட்காந்து உட்காந்து கால் வலிக்குது, வாக்கிங் போக நேரம் இல்லைன்னு ஒரு குரூப்பு, நின்று நின்று வெறி கிலோ இருந்துச்சு உட்கார முடியலன்னு ஒரு குரூப்பு. உண்மையில் சொல்லப்போனால் ஒரு சரியான ஒரு பணியிடம் அமைவது அவங்கவுங்க வாங்கிட்டு வந்த வரம். இந்த மகர ராசிக்கார பெண்களுக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அது சரியாகிவிடும். அதற்கான சரியான ஆளை பார்ப்பீங்க, அதற்கான சரியான ஆளை பார்ப்பீங்க. முன்பெல்லாம் அதிர்ஷ்டம் அப்படின்னா வியாதி இல்லாத ஒரு நிலையை தான் நாம் அதிர்ஷ்டம் என்று சொல்லுவோம். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னு சொல்லுவோம். ஆனால் இப்போல்லாம் நல்ல டாக்டர் கிடைப்பதே அதிர்ஷ்டம் என்று சொல்லுகிறோம். பரவாயில்ல, நல்ல டாக்டரை பார்த்துட்டீங்க, உங்களுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டாங்க, நல்ல டாக்டர் போல இருக்கு என்று இதுக்கெல்லாம் சந்தோஷப்பட வேண்டியிருக்கு. நல்ல டாக்டர் கிடைக்கிறது கூட ஒரு வரம் தான். உங்களுக்கு நல்ல டாக்டர் கிடைப்பாங்க. காரணம், ராசி 1 2 குடையவன் 3ஆம் இடத்தில் மறைந்து அவர் வக்கரம் பெற்றதால், 2 குடையவன் வக்கரம் பெற்றதால் வீடு வாங்கியிருப்பீங்க. இந்நேரம் இந்த பதிவை பார்க்கும்போது நீங்கள் உங்கள் சொந்த வீட்டில் இருப்பீங்க. எழுதி வச்சுக்கோங்க, இந்நேரம் இந்த பதிவை பார்க்கும்போது சொந்த வீட்டில் இருப்பீங்க, அல்லது சொந்த வீடுக்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டிருப்பீங்க.
சார் 7ஆம் வீட்டிலே மேடம், 7ஆம் வீட்டில் குரு உச்சம் பெறுகிறார். இதை விட ஒரு சூப்பரான விஷயம் என்ன இருக்குது? இதை விட சூப்பரான விஷயம் என்ன இருக்குது? 7ஆம் வீட்டிலே குரு உச்சம். யார் அந்த குரு? 3 12 கூடியவன் உச்சம் பெற்று 7ஆம் இடத்தில் சுப விரயங்களாக கொடுப்பார். வச்சுக்கோ, சாப்பிடு, என்ன வேணும் வச்சுக்கோ, சுப விரயம். தங்கச்சி கல்யாணம் பண்ணும் குருவே, அவ்வளோதானே, டேக் it, ஒரு 5 பவுன் வச்சுக்கோ. குருவே எனக்கு இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரருக்கு வேலை போயிடுச்சு, நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல, இந்தா கேஷ் அமௌண்ட் 5 lakhs, இதை வச்சு ஒரு 6 மாதத்தை ஓட்டு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். 6 மாதத்துக்கு 5 லட்சமா, இதை வச்சு நான் 1 இயரே ஓட்டிடுவேனே. அந்த மாதிரி பிளண்டி ஆஃப் லோன்ஸ் கிடைக்கும் இந்த நேரத்தில். 7ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது தொழில் முனைவர்கான இருக்கிற பெண்கள் எல்லாம், சார் நான் வந்து MSME எல்லாம் வச்சுருக்கேன் சார், நான் ஒரு இந்த கடை வச்சுருக்கேன், பேக்கரி மாதிரி கடை வச்சுருக்கேன், MSME apply பண்ணிட்டேன், MSME வச்சுருக்கேன், இப்போ கடை லைசன்ஸ் எல்லாம் வந்துருச்சு, இப்போ நாங்கள் வந்து கடையை விஸ்தாரணம் பண்ண போகிறோம், அதை பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா லோன் கிடைச்சா நல்லாயிருக்கும், பிஸ்னஸ் லோன் வேணும். எழுதி வச்சுக்கோங்க, நடந்துடும். எழுதி வச்சுக்கோங்க, பிஸ்னஸ் லோன் உங்களுக்கு வந்துடும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு இந்த குரு பகவான் 7ஆம் இடத்துல, 7ஆம் இடம் என்பது நியூ திங்கிங், எக்ஸ்போசர்ஸ். நண்பர்களே, ஒரு சின்ன விஷயம் ஒரு பல பெரிய விஷயங்களை மாற்றும், பல பெரிய விஷயங்களை மாற்றும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். 1 12 3 கூடையவர், 12 3 கூடையவர் 7ஆம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது, 7ஆம் இடம் என்பது உங்களுடைய கணவருடைய வீடு. அவருக்கு வருகின்ற லோன், அவர் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த லோன் அவருக்கு வந்துடும். நீங்கள் ஃபாரின் போகிற அமைப்புகள்லாம் ஏற்படும். மகர ராசிக்கார பெண்கள் நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு பக்கத்து நீங்கள் வந்து இன்னொருத்தரோட சேர்ந்து நீங்கள் பண்ணுற கூட்டு தொழில் பிஸ்னஸ், இது எல்லாத்துக்கும் மிக அற்புதமான நேரம். கலக்க போறீங்க. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு 3 12 கூடியவர் 7ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். 7ஆம் இடம் என்பது உங்களுடைய குடும்பம். அந்த இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது குடும்ப வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்தது. சார் நானும் என் ஹஸ்பண்டும் முன்ன மாதிரி இல்லை சார், எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் சண்டை போட்டுகிட்டே இருக்கோம் போன்ற பிரச்சனைகளால் சிக்க மாட்டிட்டு இருந்தவங்கெல்லாம் அதை மறந்து 2 பேரும் சந்தோஷமாக இணைந்து வாழ துவங்கியிருப்பீர்கள். இந்த மாதிரி இவ்வளோ நல்ல விஷயம். இதில் இந்த 1 1 2 கூடிய ஒரு வக்கரம் பெற்ற இந்த சனி பகவான், இந்த ஹெல்த் இஷ்யூஸ் நான் சொன்னேன் பாருங்க, அது அந்த கால் வலிக்குது, கை வலிக்குது போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு சரியான வைத்தியம் நான் சொன்னேன் பாருங்க, அதை தொடர்ந்து நீங்கள் சனியுடைய பதிகம் படிச்சுட்டு வந்தால் தான் இது நடக்கும். காரணம் என்னவென்றால் சனி வக்கரம் என்பது, ராசிநாதன் என்பது உடலுக்கு மட்டுமான வக்கரம் அல்ல, மனதிற்கான வக்கரமும் தான். மகர ராசிக்கார பெண்களுக்கு மனசு டயர்டாயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்குது குருஜி, என்னன்னே தெரில, ஒரு வெறுப்பாக இருக்குது, இந்த வேலை மேலே ஒரு இன்ட்ரெஸ்டே போல போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அப்போ இந்த ஒரு பதிகம் ஒன்று வரும். வேலவனே வேங்கை மரம் ஆக்கி வைத்தாய், விறகு கட்டி சொக்கிரதமே விற்க வைத்தாய், அப்பரதமே கடலோடு அலையிற் சேர்த்தாய், அந்த மாதிரி வரும். சனியனே என்னை தொடாதே காகமேறும் தம்பிரானே அப்படின்னு முடியும். அது அந்த பதிகத்தை டெய்லி படிங்க. எள்ளு தீபம் போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இரும்பு சட்டி வாங்கி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு சிவன் கோயிலுக்கு மடப்பள்ளிக்கு கொடுத்துருங்க, சிவன் கோயிலுக்கு கொடுத்துருங்க. கருப்பு நிற ஆடைகள் சனீஸ்வரனுக்கு அணிவிங்க, சேர்த்துங்க, அது சுவாமிக்கு சார்த்துங்க. சங்கு பூ மாலை போடுங்க. இதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ண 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 சனீஸ்வரனுடைய அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கிறது. 7ஆம் இடத்து குரு உச்சம்னு சொன்ன பாருங்க, அவர் 12 கூடியவராக இருந்து உச்சம் பெறுவதால் டூர் போகிறதுக்கான அமைப்பெல்லாம் பெண்களுக்கு ஏற்படும். மகர ராசிக்கார பெண்கள், சார் அப்படிதான் இமாச்சல் போயிட்டு கொல்கத்தா போயிட்டு அப்படியே வந்து 12 நாள் நான் அப்படியே ஜாலியாக ஆல் இண்டியா டூர் போகிறேன் சார் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. ஒரு 10 நாள் டூரு, ஒரு 6 நாள் டூரு, அந்த மாதிரிலாம் எக்கனாமி டூர் எல்லாம் பண்ணுவீங்க. காரணம் என்னவென்றால் அந்த குரு பகவான் உங்களுக்கு 12 கூடியவர் என்பது சுற்றுலா, பேருந்து, சுற்றுலா, சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் உடையவர் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். இந்த 7ஆம் இடம் என்பது கூட்டுத்தொழில் மட்டுமல்ல, இந்த 7ஆம் இடம் என்பது கணவர் மட்டுமல்ல, வெளிநாடு மட்டுமல்ல, இந்த 7ஆம் இடம் என்பது பல புதிய முயற்சிகள்னு சொன்னேன். பல புதிய முயற்சி. புதுசாக நான் கம்ப்யூட்டர் கற்றுக்கலான் இருக்கேன் சார், நான் வந்து இது பண்ணலான் இருக்கேன், டைலரிங் கற்றுக்கலான் இருக்கேன், பார்ட்னர்ஷிப்பில் இன்னொருத்தரோட சேர்ந்து கடை நடத்தலான் இருக்கேன், பாதி நேரம் என் கணவர் வேலைக்கு போகிறதுக்கப்புறம் நான் கடையை பார்த்துப்பேன், அதுக்கப்புறம் அவர் கடையை பார்த்துப்பார் போன்ற விஷயங்கள் எல்லாம் புது முயற்சிகள், பிஸ்னஸ்க்கான புது முயற்சி, ஏர்னிங் பாடியாக மாற போகிறீங்க. நல்லா சம்பாதிக்கக்கூடிய குடும்ப தலைவிகள்லாம் இதை கவனிக்கணும். மகர ராசிக்கார குடும்ப பெண்கள், குடும்ப தலைவிகள் உங்களுக்கு சம்பாதிக்கிற நேரம். ஒர்க்கிங் விமன்ஸை விட்டுருங்க, ஒர்க்கிங் விமன்ஸ் ஃபாரின் அப்ளை பண்ணுறவங்க இப்போ ட்ரை பண்ணலாம். கனடா போகணும்னு நினைக்கிறேன். அது முக்கியமாக குளிர் பிரதேசங்கள், சந்திரன்கிறதுனால முக்கியமாக குளிர் பிரதேசங்கள், கடல் தாண்டும் அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். கனடா, ஒன்டேரியோ அந்த மாதிரிலாம். ஒரே ஒரு விஷயம், சனியை மட்டும் பத்திரமா பிடிச்சிக்கணும். கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இந்த சனீஸ்வரனுடைய அருளாலே உங்களுக்கு உடலும் மனதும் தெளிவாகணும். ஸோ ஒவ்வொரு சனிக்கிழமைகள்லையும் பெரும்பாலும் நான்வெஜ் தவிருங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையிலேயே சென்னையாக இருந்தால் பொழிச்சலூர் பக்கம் அகத்தீஸ்வரர் கோயில் போயிட்டு வந்து சாப்பிடுங்க. காலையில் சுவாமி பார்த்துட்டு வாங்க. காலையில் அந்த 7:30 9, 10:30 ராகு காலத்தில் சாமி பாருங்கள். அதே மாதிரி இப்போ யாராவது பக்கத்தில் உங்களுக்கு கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிறவங்க திருநள்ளாறு போங்க. உங்களுக்கே தெரியும் Shani is available at all everywhere. So Kuchanur போகிறது அந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். எங்கேனும் நீங்கள் மகர ராசிக்கார பெண்கள் மனதில் வச்சுக்கோங்க, ரோட்டில் போகும்போது உங்கள் முன் யாரேனும் ஒற்றை கையேந்தி வந்தால் சாட்சாத் சனி அவர்தான். மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ சாட்சாத் சனி உங்களுக்கு ப்ளஸ் பண்ணுவார். இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் சனிக்கிழமைகளில் இனிமேல் எவ்வளோ பவித்திரமாக எவ்வளோ பக்தியோடு இருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் பக்தியில் பைரவரை வணங்குங்கள். வெண்கடுகு வாங்கி சிவனுடைய கோயிலுக்கு கொடுங்க, பைரவருக்கு. அது மிகவும் விசேஷம். இதை செய்து கொண்டே இருந்தால் போதும், உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. மகர ராசிக்கார பெண்களுக்கு சுபிக்ஷம். கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா இருக்கின்ற ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.